السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين عدد خلقه وزنة عرسه ورضا نفسه ومداد كلماته سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه أما بعد فقد قال الله تعالى நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன் ஜுமாவுடைய பரவான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் தகவல் செய்யப்பட்ட பொருந்திக் கொள்ளப்பட்ட நல்லோர்கள் உறவுகள் சீராக வேண்டும் உறவுகள் என்று சொல்லுகிற பொழுது பல்வேறு வகையான உறவுகள் இருக்கிறது அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையே இருக்கிற உறவு அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையிலே இருக்கிற உறவை போல அடியானுக்கும் அடியானுக்கும் இடையில் இருக்கிற உறவு அடியானுக்கும் அடியானுக்கும் இருக்கிற உறவு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் இருக்கிற உறவு சகோதர சகோதரிகளுக்கு மத்தியில் இருக்கிற உறவு அண்டை வீட்டாரோடு வைத்துக் கொள்ள வேண்டிய உறவு குடும்பத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டிய உறவு நம்முடைய மகந்தா ஜமாத்தோடு வைத்துக் கொள்ள வேண்டிய உறவு இப்படி நண்பர்கள் தோழர்கள் அவர்களோடு நாம் வைத்துக்கொள்ள வேண்டிய உறவு உஸ்தாத்மார்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையில் இருக்கிற உறவுகள் இப்படி பல்வேறு வகையான உறவுகள் எல்லா உறவுகளும் சீர் செய்யப்பட வேண்டும் சரி செய்யப்பட வேண்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் அதுதான் இந்த உலகத்தினுடைய சாந்திக்கு சமாதானத்திற்கு வழிவகுக்கும் உறவு என்று நாம் தமிழிலே சொல்கிற பொழுது அரபியனே ரஹம் என்ற வார்த்தைஅதற்கு பயன்படுத்தப்படுகிறது ரஹம் என்று சொன்னால் இரக்கம் கருணை என்பது அதனுடைய அர்த்தம் அல்லாஹ்வோ உறவுக்கு ஏன் அந்த ரஹம் வார்த்தையை வைத்தான் என்று நாம் சிந்திக்க வேண்டும் அசல் ரஹம் என்று சொன்னால் இதற்கு பெயர் என்றால் தாயின் இடைய தற்போயிந்து ரஹம் என்று சொல்வார்கள் ரஹம் என்பதால் அல்லாஹ் சொன்னது அல்லாஹ் சொன்னான் உன்னை சேர்த்து கொள்ளக்கூடியவர்களைத்தான் நான் சேர்த்து கொள்வேன் உன்னை யார் முறித்து கொள்கிறார்களோ உன்னை உன்னுடைய பந்தத்தை யார் முறித்து கொண்டார்களோ அவர்களை நானும் முறித்து கொள்வேன் அவர்களோடு எனக்கு எந்த சமரசமும் கிடையாது அவர்களோடு எனக்கு எந்த சமாதானமும் கிடையாது தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் அருமையான அல்லாவுடைய அடியார்களே மூமின்களே நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் சீர் பார்த்துக் கொள்ளுங்கள் நிறைய தொழில்நுட்பர்களாக நீங்கள் இருக்கலாம் நீங்கள் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் தை கூட விழா அப்படி என்றால் உங்கள் உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழ வேண்டும் நீங்கள் எவ்வளவுதான் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் மற்ற விவாதத்தை செய்தாலும் உறவுகளை முறித்தால் உறவு அந்த உறவை சேர்த்து வாழ்கிறார்களோ அவர்களைத்தான் நான் சேர்த்துக் கொள்வேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார் எனவே நாம் நம்முடைய உறவுகளை சீர்குக்கி பார்த்து அதை சிறப்பானதாக செம்மையானதாக நாம் ஆய்க்கொள்ள வேண்டும் குறிப்பாக நாம் நம்முடைய மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை கொஞ்சம் நியமிப்பார்கள் மனைவிக்கும் நமக்கும் இடையில் இருக்கிற உறவுகள் எந்த அளவிற்கு ஆழமானதாக அதாவது உண்மையானதாக இருக்கிறது என்பதை கொஞ்சம் சீர்துவ பாருங்கள் முதலில் உங்கள் மனைவியோடு உங்களுக்கு இருக்கிற உறவை சரி செய்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும் நீங்கள் இப்படி நான் சொல்கிற பொழுது மனைவி அப்படி இப்படி இருக்கிறாங்களே மனைவி மீதுள்ள உள்ள குறைகளையும் குற்றச்சாட்டுகளையும் நீங்கள் அடுக்குவீர்கள் ஆனால் குறை இல்லாதவர் யாரும் இல்லை குற்றச்சாட்டு சொல்லப்படாதவர் யாரும் இல்லை அவர்களிடத்திலே குறை இருக்கிறது என்றால் நம்மிடத்திலே குறையே இல்லை இந்த அர்த்தமா அவர்களிடத்திலே குறை இருப்பதை கூட நம்மிடத்திலேயும் குறை இருக்கிறது என்னிடத்திலும் இருக்கிறது உங்களிடத்திலும் இருக்கிறது குறைகளை மட்டும் பார்த்தால் குற்றம் பார்ப்பேன் சுத்தம் இல்லை குறைகளை நீங்கள் பார்த்துக் கொண்டிருந்தால் அதை கொண்டு அதை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் நம்மளை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க அல்லாவே சொல்லுவான் நம்பிக்கை பார்த்து சொல்லுவான் சொந்த என்று இருந்தால் கடினமான இதயமுடையவராக இருந்தால் உங்களை சுற்றி இருக்கிற எல்லோருமே ஓடி போயிடுவாங்க உங்களோடு யாருமே இருக்க மாட்டாங்க குற்றம் யாருமே இருக்க மாட்டாங்க ஆனால் இருக்கக்கூடியவர்கள் உங்களை இருக்கிறார்கள் உங்களை சுற்றி கொண்டிருக்கிறார்கள் உங்களை விட்டு பிரிய தயாராக இல்லை உங்களை விட்டு யாரும் ஓடி போக தயாராக இல்லை போய் விரட்டினாலும் போக மாட்டார்கள் திரும்ப திரும்ப

பெருமக்களே பெருமான செல்லதாக வளைவர் செல்லம் அவர்கள் நமக்கு அதை வாழ்க்கையின் மூலமாக தனது சொந்த வாழ்க்கையின் மூலமாக சொல்லால் மட்டுமல்ல செய்தாலும் நமக்கு வாழ்ந்து வழிகாட்டியிருக்கிறார்கள் வள்ளல் நபிகள் நாயகம் செல்லதாக வளைவர் செல்லம் எனவே குறைகளை பார்க்காதீர்கள் நிறைகளை பாருங்கள் லாய்ரப்பு முகமீனும் முகமினத்தன் ஒரு நம்பிக்கையான ஒரு நம்பிக்கையான முகமினான பெண்ணை வெறுக்கக்கூடாது வெறுக்கவும் மாட்டான் என் கரிக மீகா குழுக்கள் அவளிடம் ஒரு மோசமான சுபாவம் இருந்தது உஷ்டமாக இருக்கிறது வெயில் அடிக்கிறது சூடாக இருக்கிறது அப்பொழுது நமக்கு தேவைப்படுகிறது ஏசி குளிர் அப்படி என்றால் வாழ்க்கையும் இப்படித்தான் சில சமயத்திலே குளிராக இருக்கும் சில சமயத்திலே சூடாக இருக்கும் மனைவி கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அழகில் அவர்கள் சொல்கிறார்கள் கல்யாணம் செய்ய போன செய்ய போகிற தன் மகனுக்கு செய்யக்கூடிய அந்த உபதேசம் எல்லோருக்கும் தான் அவர்கள் சொன்னார்கள் மகனே உன்னுடைய மனைவி சூடாக இருந்தால் நீ குளிசியாக ஆகிவிடு நீ கூட ஆகிவிடு ரெண்டு பேருமே சூடாக ஆனா மோதல் தவிர்க்க முடியாமல் ஆகிவிடும் எனவே இந்த வாழ்க்கை தத்துவத்தை நான் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் பெருமராசதாஸ் சமயம் அவர்களை பார்த்து இன்னொரு மனைவி குட்டச்சு தானே அப்படின்னு அவங்களுடைய அந்த உருவத்தை வைத்து கொஞ்சம் கொச்சையாக பேசிய பொழுது அந்த மனைவியோடு பேசவில்லை ஒரு மாத காலம் அந்த மனைவியை கோபித்துக் கொண்டு தன் எதிர்ப்பை தனது வெறுப்பை காட்டினார்கள் அதே நேரம் பெருமானார் சிறந்தாலே செல்லாம் அதே மனைவிமார்களோடு எவ்வளவு அன்பாக எவ்வளவு பாசமாக எவ்வளவு பிரியமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே ஹதீசிலே நாம் பார்க்கிறோம் மனைவிமார்களில் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க நல்ல சிறுமிகளும் இருக்கிறாங்க மாற்றமானவர்களும் இருக்கிறாங்க இமாம் மகமது முன் ஹம்பல் அவனுடைய மனைவி பாசா பிந்தல் பவுல் பவுலுடைய மகள் பாசா அவன் மனைவியை பற்றி இமாம் அவன் அகமது முன் ஹம்பல் சொல்கிறாங்க அந்த சிறீதேவி என்னோடு முப்பது வருஷ காலமாக வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார் அந்த முப்பது வருஷ காலத்தில் ஒரு வார்த்தையில் கூட எனக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதே இல்லை மவுத்து வரைக்கும் என்னோடு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டதே இல்லை அப்படிப்பட்ட சிறீதேவியான மனைவிமார்களும் இருக்கிறார் என்ற மிகப்பெரிய மேதை அந்த மேதையில் இரவு கணவன் மனைவி மனைவி ஏன் மோசமான சுபாவ முடிவுகளா இருந்தாங்க மனைவியா அவங்களை வெறுத்தாங்க அப்படின்னா அவங்க வெறுக்கிறாங்க அவங்களுக்கு சுபாவம் மோசமா இருக்குது என்பதை மட்டும் பார்க்காதீங்க ஏன் வெறுத்தாங்க என்பதையும் பாருங்க அந்த வெறுப்புக்கு ஏதாவது பின்னணி இருக்கும் அந்த வெறுப்புக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணத்தை கண்டு நீங்கள் அதை சரி செய்ய முடியுமா அப்படி சரி செய்ய முடிந்தால் நீங்கள் அதை சரி செய்து கொள்ளுங்கள் இதைத்தான் நபிகள் நாயகம் செல்லல்லா வலிவசல்லாமே சொல்லி தருகிறார் எனவே நாம் மைனஸை மட்டும் பார்க்கக்கூடாது பிளஸ்ஸை பார்க்க வேண்டும் ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்றால் எப்படி நிறைவை பார்க்க வேண்டும் என்றால் இமாம் எகையாவில் நசாரி அவர்கள் ஒரு செய்தியை அல்லாம இஸ்மாயி அவர்களை தொட்டும் பதிவு செய்கிறார் அவங்க சொன்னாங்க அவங்க நாடோடியாக அவர்கள் சென்று பாஷையை அரபி பாஷையை ஆராய்ச்சி செய்தவர்கள் அப்படி சென்ற பொழுது ஒரு நாடோடி கதை ஒரு கிராமத்திலே அவர்கள் ஒரு புருஷனையும் மனைவியையும் ஒரு தம்பதியையும் பார்க்கிறார்கள் புருஷன் எப்படி இருக்கிறாங்கன்னா அமாவாசை மாதிரி இருக்கார் மனைவி எப்படி இருக்காங்கன்னா பூரண நிலவை போல இருக்கிறாங்க இரவும் பகலுமாக வித்தியாசப்படுகிறார்கள் ஆனால் சந்தோஷமாக வாழ்கிறார்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறார்கள் இவருக்கு ஆச்சரியம் எப்படி இது சந்தோஷம் என்று மனைவி இடத்திலே கேட்டார்கள் எப்படி அம்மா நீ இவரோடு நம்மளை நம்முடைய வாசல சிறப்பு எப்படி குப்பை கொட்டுற அப்படின்னு கேட்போம் இல்லையா எப்படி இந்த புருஷனோடு நீ இவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாய் என்று கேட்ட பொழுது அவள் சொன்னால் புஷ் சத்தம் கூடாது சத்தமாக கேட்காதீங்க ஒருவேளை இந்த என் கணவனுடைய காதலை விட்டால் அவருக்கு வருத்தம் ஏற்படலாம் அவருக்கு சஞ்சலம் ஏற்படலாம் அவங்க சொன்னாங்க எனக்கும் சொர்க்கம் அவருக்கும் சொர்க்கம் எப்படி சொர்க்கம் நான் அந்த கணவரை பெற்றதற்காக சபூர் செய்கிறேன் நான் அந்த கணவரை பெற்றதற்காக சபுர் செய்கிறேன் என்னை போன்ற ஒரு அழகு சுந்தரியை பெற்றதற்காக அவர் சுக்குர் செய்கிறார் அல்லாவுக்கும் நன்றி செலுத்துகிறார் சுக்குரு செய்தாலும் சொர்க்கம் கிடைக்கும் சபுர் செய்தாலும் என்ன கிடைக்கும் சொர்க்கம் கிடைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கவாசி இது போதாதா நாங்கள் நினைத்து சந்தோஷப்படுவதற்கு இந்த அந்த மனைவி சொன்னதை நான் பார்க்கிறோம் சங்கே குஜர்களே மகான்மார்கள் அப்படித்தான் நினைத்தார்கள் அஷே அபு முகம்மத் இபுனு அபிஷேத் அவர்கள் அவளுடைய மனைவி ரொம்ப துன்புறு துன்புறுத்தினார்கள் அவர்களிடத்திலே மோசமாக நடந்து கொண்டார்கள் அவங்களுடைய சீடர்களெல்லாம் கேட்டார்கள் ஏன் அவளோடு வாழ்கிறீர்கள் தள்ளி விட்ட வேண்டிதானே தலா சொல்லிட வேண்டியதானே என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க இல்லை நான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக அல்லாஹ் எனக்கு அனுப்பிய ஒரு சோதனையாக கூட அவள் இருக்கலாம் ஒருவேளை நான் அந்த சோதனையாக சித்தனாவாக இருக்கிற அந்த மனைவியை தள்ளி விட்டாள் தலாக சொல்லிவிட்டாள் என்னுடைய பாவத்திற்கு கஃபாராவாக இன்னொரு சோதனையை இன்னொரு மனைவியை தருவான் அது இதுவரைக்கும் பெரிய தள்ளுபடியாக இருந்தால் என்ன பண்ணுறது அதனால அதுக்கு இது மேல் அதனால நான் சபுர் செய்கிறேன் என்று சொன்னார்களாம் பெரியவர்களுடைய பார்வை எப்படி இருக்கும் இன்னொரு மகாணத்தில் கேட்கப்பட்டுச்சு கழட்டி விட்ட வேண்டியதானே அப்படின்னு அவர் சொன்னாரான் இறக்கம் உள்ளவர் அவர் அவர் சொன்னாரான் எந்தெந்த பாடுபடுத்துறா இவர் நான் கழட்டி விட்டேனா ஆள் அழகாக இருக்கிறதுனால உடனே மாப்பிள் கிடைக்கும் ஆனால் அவன் என்ன பாடு பாடுபடுவான்னு அவன் அவன் கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நான் எதுக்கு ஒதுக்கணும் இந்த கஷ்டம் என்னோடையும் போகட்டும் இப்படிப்பட்ட மகான்மார்களும் இருக்கிறார் சங்கிக்குரியவர்களே நல்ல மனைவிமார்களும் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் மனசை புண்படுத்தக்கூடிய காயப்படுத்தக்கூடிய தொந்தரவு செய்யக்கூடிய மனைவிமார்களும் இருக்கிறார் நீங்கள் அவர்களை பார்க்க கல்யாணம் செய்து விட்டோம் இல்லையா அதை நீங்கள் சகித்துக்கொண்டு வேண்டும் அங்கே இருக்கிற நல்ல விஷயங்கள் தொடர்த்தினால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம் வளரும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை லக்கீது குணு சபீரா என்று ஒரு சஹாபி அந்த லக்கீது குணு சபீரா ரவ்ராகும் அணுகு பெருமான செல்லந்தாலே செல்லும் அவர்களிடத்திலே வந்தார் வந்து சொன்னாங்க யார் அசூரந்தா அதாவது எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க இன்னலே இம்ராஜி ஆனால் அந்த மனைவியுடைய நான் சனி சீ இசானிகா செய்யுன் எனக்கு மனைவி இருக்கிறாங்க அந்த மனைவியுடைய நாவில் சனி பிடிச்சிருக்கு சனி இல்லை சனி அப்போ ரிசூல்லார் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாமல் சொன்னாங்க தள்ளிக்கா அவட தள்ளி விட்டு தலாக் சொல்லிவிடு அப்படின்னா உடனே யோசித்து பார்க்குறாரு அவர் எதிர்பார்க்க இந்த மாதிரி பதில் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை ஏதாவது பரிகாரம் சொல்லுவார்கள் ஏதாவது நல்ல தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தவருக்கு இது உடனடியான அவரை தலா சொல்லிவிடு என்ற பெருமான சிவராயனுடைய பதில் கொஞ்சம் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்தது பெருமான சிவராசன் அப்படி உடனடியாக அவசரப்பட்டு யாரையும் தலாக் செல்லும்படி சொல்வதில்லை ஆனால் ஏன் இவரிடத்தில் பிடிக்காமல் விட மாட்டாங்க அப்படிப்பட்ட மனைவி அது மோசமான ஒரு சுபாவம் தான் ஆனால் அது மட்டுமா அவரிடத்தில் இருக்கிறது அதை மட்டும் தான் பார்க்க வேண்டுமா அவரிடத்திலே பார்க்க வேண்டிய வேறு சில பக்கமும் இருக்கிறது நல்ல விஷயங்களும் இருக்கிறது நீ அதை பார்க்க வேண்டும் என்பதை நீ தலாக் சொல்லு என்று சொன்னதன் மூலமாக அவர் திரும்பி பார்க்கிறார் தலாக் சொன்னால் அவருடைய நல்ல சுபாவம் அவருக்கு ஞாபகம் இருக்கிறது மற்ற மற்ற விஷயங்களில் தனக்கும் அவர் அவளுக்கும் இருக்கிற அந்த உறவை அவளை விட முடியுமா அப்படின்னு யோசித்து பார்க்குறாங்க யோசித்து பார்த்து சொன்னாங்க யாரை சூழல்தா நீங்கள் சொல்கிறது சரிதான் ஆனால் இன்னலின் மின்ஹா வலதன் அவன் மூலமாக எனக்கு பிள்ளைகள் இருக்கிறார் நான் யோசித்து பார்க்குறேன் பிள்ளைகளுடைய உறவு என்னவாகும் பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்னவாகும் நமக்கு மத்தியில் நாம் மட்டும் அந்த உறவை மட்டும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிந்து விடும் சீரழிந்து போய்விடுவார்கள் நான் அதை பார்க்கிறேன் பிள்ளைகள் இருக்கிறார்கள் இது அல்லாமல் உலக சுகபத்தன் எனக்கும் அவளுக்கும் நீண்ட கால உறவும் இருக்கிறது ரொம்ப காலம் நாங்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறோம் ரொம்ப காலமாக சேர்ந்து வாழ்ந்த அந்த உறவை அவ்வளவு சீக்கிரமாக பிரிந்து என்னால் வாழ முடியுமான்னு தெரியல இதை யோசிக்க வைத்தார்கள் இதன் பக்கம் பார்க்க வைத்தார்கள் தலாக்கு சொன்னா அதுக்கு அடுத்து என்ன நடக்கும் பிரிந்து வாழ முடியுமா என்பதை முதலில் யோசிக்காதவர் குற்றம் சுமத்தினார் இப்பொழுது பெருமானார் செல்லா செல்லம் யோசிக்க வைத்தார் அவர்களுடைய மைனஸை மட்டுமே பார்க்காத ப்ளஸையும் பார் என்று அந்த லக்கீத்து போன சபீரா அது எல்லா அவர்களை யோசிக்க வைத்தார் அப்படி யோசிக்க வைத்த பொழுது அவர் இதையெல்லாம் இல்லாமல் சொல்கிறார் அப்போ ரிசுல்லா சொன்னாங்க ஃப முர் ரஹா அப்படின்னு அவளுக்கு அட்வைஸ் பண்ணு அவளுக்கு அட்வைஸ் பண்ணி அவளை சேர்ந்து அவளோடு சேர்ந்து வாழப்பார் பத்தொக்கு பேரும் ஈயக்குள் சீகிய சீகா செயலுள் அவரிடக்கிற செயலி இருந்தால் நன்மை இருந்தால் அவள் நீ சொல்லக்கூடிய உபாசியத்தை ஏற்றுக்கொண்டு வருவாள் ஆனால் உபதேசம்தான் செய்ய வேண்டும் அவளை அழிக்க கூடாது அடிமையை அடிமை பெண்ணை அழிப்பதைப் போல நீ அடித்து திருத்த நினைக்காத அன்பால் திருத்த வேண்டும் உபதேசத்தால் அவளை நீ உருவாக்க வேண்டும் என்று செல்லு அனைவர் செல்லம் அவர்கள் சிபாரிசு செய்தார்கள் என்றால் நாம் நம்முடைய மனைவியிடத்தில் இருக்கிற குறைகளை மட்டும் பார்த்து கொண்டிருக்காமல் அவரிடத்தில் இருக்கிற நிறைவுகளை அவரிடத்தில் இருக்கிற சந்தோஷமான விஷயங்களை நான் பார்க்க வேண்டும் அப்படி பார்த்தால் கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கிற அந்த உறவுகள் சீராகும் சிறப்பாகும் செம்மையாகும் சந்தோஷமான வாழ்க்கை மலரும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் சில பேர் ஒரு மனைவி இருக்கிறான் சில பேருக்கு ரெண்டு மனைவி இருக்கிறாங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது எங்கே சுற்றி எங்கே போனாலும் இரவிலே நீங்கள் வீட்டுக்கு வர வேண்டும் மனைவியோடு டைம் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பது நமக்கு கடமையாக்கி இருக்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு மனைவி இருக்கிறாங்க என்றால் நாம் பொதுவாக ரெண்டாவது கல்யாணம் செய்யக்கூடியவர்கள் முதல் கல்யாணத்தை விட்டுவிட்டு ரெண்டாவது கல்யாணத்தை செய்கிற பொழுது முதல் மனைவி அம்போன் விட்டரும் பார்க்கிறதே இல்லை அங்கே போகிறதே இல்லை இது மிகப்பெரிய அநியாயம் என்று குரான் சொல்கிறார் ததூஹாக்கள் அல்லகாம் நீங்கள் ரெண்டு மனைவி ரெண்டுக்கும் மேற்பட்ட மனைவிமார்களோடு வாழ்கிற பொழுது முழுக்க முழுக்க நீதமாக நியாயமாக நடந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட நீங்கள் அவளே அந்தரத்தில் தொங்க விட்டுறாதீங்க என்று அல்லாஹ் சொல்லித் தருகிறான் ஹரீஷில் வருது ரெண்டு மனைவி இருக்கும் பொழுது இங்கே ஒரு நாள் சென்றால் அங்கே இன்னும் இன்னொரு நாள் செல்ல வேண்டும் பெருமாநா சிதாசலம் ஏக காலத்தில் ஒம்பது மனைவி மருங்களோடு வாழ்ந்தார் ஒவ்வொரு மனைவி அம்மனைவியோடும் ஒவ்வொரு நாள் தங்குவார்கள் இப்போ ஒம்பது மனைவின்னு சொன்னால் ஒரு மனைவியோடு தங்கிய பிறகு அடுத்து ஒம்பதாவது நாள் தான் அடுத்த சுற்று வரும் அப்போ ஒம்பது நாள் வரைக்கும் அந்த மனைவி தன்னுடைய புருஷனை அல்லாவுடைய சூளை பார்க்க முடியாதா பேச முடியாதா அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது அதை தவிர்ப்பதற்காக என்ன செய்வாங்க அப்படின்னா எங்கே தங்கியிருந்தாலும் எந்த ஷிஃப்டிலே அவர்கள் இருந்தாலும் இஷாவுக்கு பிறகு எல்லா மனைவிமார்களையும் அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அன்று இரவு எங்கே தங்க வேண்டுமோ அந்த வீட்டுக்கு வர சொல்லி எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் பேசுவாங்க பேசிட்டு அவங்க அங்கே அனுப்பிடுவாங்க இந்த வீட்டில் அவங்க தங்குவாங்க இப்படித்தான் எல்லா நாளும் செய்வார்கள் அப்படி என்றால் ஏழாவது நாள் க ஒன்பதாவது நாள் கழித்து வருகிற பொழுது அந்த பிரிவு அவர்களுக்கு துயரமாக தெரியாது டெய்லி சந்திக்கிற வாய்ப்பை கொடுத்தார் டெய்லி அவர்களோடு பேசுகிற சந்தர்ப்பத்தை கொடுத்தார்கள் இப்படித்தான் கண்மணி நாயகன் செல்ல செல்லம் தங்களது வாழ்க்கை முறையை செருப்பி கொண்டார்கள் ரெண்டாவது கல்யாணம் செய்யும் பொழுது முதல் மனை புது மனைவி அப்போ அவங்கள்ட்ட ஒரு நாள் மட்டும் தங்கினா பற்றாரு அதனால் மார்க்கம் சொல்லுகிறது ரெண்டாவது பெண்ணை கல்யாணம் செய்கிற பொழுது அவள் கண்ணி பெண்ணாக இருந்தால் ஒரு ஏழு நாள் அவளோடு மொத்தமாக தங்கியவர் அதுக்கு பிறகு அடுத்த சுற்றை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் கல்யாணமான விதவை பெண்ணாக இருந்தால் மூன்று நாள் தொடர்ந்து அவரோடு தங்க வேண்டும் அதற்கு பிறகுதான் சுற்றை ஆரம்பிக்க வேண்டும் இப்படி நியாயத்தையும் நீதியையும் நமக்கு வலியுறுத்துகிறது ஆனால் நம்மிடையே பல சகோதரர்கள் இரண்டான இரண்டாவது கல்யாணம் செய்த பிறகு ஏதோ சின்ன காரணத்தினால தலாக் சொல்லிடுறாங்க தலாக்கு சொன்னால் மனைவிக்கும் உங்களுக்கும் உள்ள உறவுகள் அறிந்து விடுகிறது ஆனால் அந்த மூலமாக நீங்கள் பெற்றெடுத்த குழந்தை அந்த குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை செலவு அதற்கு செலவு செய்ய வேண்டிய பொறுப்பு அந்த கணவனுக்கு இருக்கிறது அந்த தந்தைக்கு இருக்கிறது ஆனால் கல்யாணம் செய்து தலாக சொல்லிவிட்டால் மனைவியை தலாக் சொன்னதோடு அந்த பிள்ளைகளையும் தான் தனக்கு பிறந்த அந்த குழந்தைகளையும் செலவுக்கு கொடுக்காமல் அந்த குழந்தைகளுக்கு வாழ்வார் சாப்பாட்டை கவனிக்காமல் அம்போவென்று விட்டுவிட்டு சென்றீர்கள் என்றால் அல்லாவுடைய பிடி கடுமையானதாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் ரெண்டு மனைவி ஒரு மனைவிக்கு மட்டும் சாதகமாக நடந்தால் நீங்கள் கேமத்து நாளிலே வருகிற பொழுது எப்படி வருவீர்கள் அல்லா உள்ளத்தில் எப்படி வருவீர்கள் என்றால் ஒரு பக்கம் தான் உங்களுக்கு வேலை செய்யும் மறுபக்கம் சேர்ந்து விடும் என்று சொல்கிறார்கள் சரிந்து விடும் உடல் சரிந்த நிலையில ஊடம் என்று செல்லல் ஆலேசலம் சொன்னார்கள் என்றால் அறவே நீளமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் ஆசிரத்தில் அதே மாதிரி இந்த உலகத்தில் நம்முடைய நிலைமை எவ்வளோ சீரியஸானதாக அல்லாவுடைய கோபத்திற்கும் அல்லாவுடைய சாபத்திற்கும் ஆளாக வேண்டியது வரும் என்பதை அன்பான இளைஞர்கள் அல்லது அன்பான சகோதரர்கள் எண்ணி பார்க்க வேண்டும் அப்படி கல்யாணம் செய்துவிட்டு ஒருவேளை தான் சொல்லிவிட்டாலும் கூட அவர்கள் மூலமாக நீங்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு நீங்கள் தான் பொறுப்பு நீங்கள் தான் கடமை அப்படி அந்த கடமையை செய்யலைன்னா நீங்கள் தப்ப முடியாது அதனுடைய சோதனையும் அதனுடைய பல முசீபத்தும் இந்த உலகத்திலேயும் வரும் இந்த உலகத்தில் ஒருவேளை தப்பினாலும் மறு உலகத்திலே பயங்கரமாக வரும் என்பதை அல்லாவுடைய ரசூலுடைய சொல்லின் மீது அந்த சொல்லில் இருக்கிற அந்த அழுத்தத்தின் மீது நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்து நாம் அல்லாவுடைய அல்லாவுடைய ரசூருடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ் நமக்கு சொல்லித்தந்த அல்லாவுடைய ரசூல் நமக்கு காட்டி தந்த அந்த வழிமுறைகளை நாம் சரியாக முறையாக ஒழுங்காக நாம் பின்பற்றி வாழ வேண்டும் அப்படி வாழக்கூடிய நசீவை அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தரோடு புரிவானாக விஹட்டு செய்தீனா முஹம்மத் முகம்மது அலைஹு வசல்லாம் واخر دعوانا ان الحمد لله